திவ்ய பிரபந்த பகவத் கதாமிருதம் பகவானின் அவதார கதைகள் 4000 திவ்ய பிரபந்தங்களின் எடுத்தாளப்பட்ட பகவத் கதைகளின் விவரணம். ஸ்ரீ காஞ்சிபுரம் annagaracharya எழுதியது. ராவணன் மாரீச்சனோடு ஆலோசித்தலும் மாரீச்சன் மரணமடைதலும். ஜனஸ்தானத்தில் ராம பாணத்துக்குத் தப்பிப் பிழைத்து ஒளித்து ஓடிப்போன அகம்பதன் இலங்கைக்குச் சென்று ஜனஸ்தானம் அடங்கலும் பாழ்பட்ட செய்தியையும் ராமன் ஒருவராலும் வெல்ல முடியாதவன் என்பதையும் சொல்லி சீதையை அபகரித்துக் கொண்டு வந்தால் அந்த வருத்தத்தினால் ராமன் முடிந்துவிடக் கூடும் என்றான். ராவணன் அவனது சொற்படியே சீதையை கொள்ளை கொள்ள உபாயமென்ன என்று யோசித்து அங்கு நின்றும் புறப்பட்டு மாரீச்சன் இருக்கும் இடத்திற்கு வந்து, நீ எனக்கோர் உதவி செய்ய வேணும் என்று சொல்லி தன் கருத்தை வெளியிட, அது கேட்ட மாரீச்சன், அப்பா ராவணா, அந்த மகானுபாவனுடன் உனக்கு துவேஷம் உதவாது. இந்த ராமன் சிறு பிள்ளையாயிருக்கும் பொழுதே விஸ்வாமித்ர யாகத்தில் அவனுடைய பாணத்துக்கு இலக்காகி நான் பட்ட பாடு இன்னும் மறக்க முடியவில்லை. அத்திருநாமம் செவிப்படும்போதே என் உடல் நடுங்குகின்றது. இப்பேச்சை விட்டுவிடு, இதை நெஞ்சில் நினையாதே என்று ஒழுங்காக உபதேசிக்க, அதை கேட்டு ராவணன் இலங்கைக்கு போய்விட்டான். பிறகு சூர்பனகை சென்று தான் மூக்கறுப்புண்ட படியையும் தாசரதிகளுடைய சௌந்தரிய பராக்கிரமாதி குண விசேஷங்கள் எல்லை கடந்திருக்கின்றபடியையும் சீதையின் பெருமையையும் சொல்லி, ராகவனை நீ எவ்விதத்திலாவது பங்கம் செய்யாவிடில் நீ ஆண் பிள்ளையே அல்லை என்று கூறி ராவணனை நிந்தித்து கீழே விழுந்து புரண்டு அழ, ராவணன் மறுபடியும் மாரீச்சனிடம் சென்று நய பயங்களினால் அவனை தன் சொல்வழி படுத்திக் கொண்டு அம்மாரீச்சனும் தானுமாய் புறப்பட்டு வந்து தானோரிடத்தில் ஒளிந்திருந்தான். மாரீச்சன் பொன்மானின் வடிவெடுத்து கொண்டு சீதையின் பார்வையில் மேயத் தொடங்கினான். அப்பொன்மானை சீதை கண்டு அதை பிடித்து தரவேணுமென்று ஒரே பிடிவாதமாக ராமனிடம் சொன்னாள். அதற்கு இணங்கிய ராகவன் இளையோனை பிராட்டிக்கு காவலாக வைத்துவிட்டு தான் வில்லையும் அம்புகளையும் எடுத்துக்கொண்டு மானின் பின்னே போக, அந்த மான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்கி ஒதுங்கி போய் அக்காட்டில் நெடுந்தூரம் ராகவனை இழுத்து கொண்டு போய்விட்டது. அப்பொழுது ராகவன் இவன் அரக்கன் என்று தெளிந்து அம்புகளை அவன் மீது எறிந்தார். அதனால் அடியுண்ட மாரீச்சன் மானுருவை விட்டு நிஜ ரூபத்துடன் கீழே விழுந்து, ஹா லக்ஷ்மணா, ஹா சீதே, பட்டேன் என்று ராகவனைப் போல் கூச்சலிட்டு கொண்டு மரணமடைந்தான். லக்ஷ்மணன் சீதையை பிரிந்து செல்லல். அந்த கூக்குரலை சீதாதேவி கேட்டு, லக்ஷ்மணா, உன் தமையனாருக்கு அரக்கனால் ஏதோ தீங்கு நேரிட்டு இருக்கிறது. அதனால் அவர் நம்மை நினைக்கிறார். நீ விரைந்து சென்று ஆராய்ந்து வா என்ன? அதற்கு லக்ஷ்மணன், அம்மா, ராமனுக்கு ஒரு தீங்கும் இல்லை. பொன்மானாக வந்த ராட்சசன் ராகவனாற் கொல்லப்பட்டு அவரைப் போல் இப்படி கபடமாக கூச்சலிடுகிறான். உன்னை நான் தனியே விட்டு போனால் ராட்சசர்களினால் உனக்கு ஏதாவது தீங்கு விளையும். ஆகையால் நான் போக மாட்டேன். என்ன? பிராட்டி இதை கேட்டு லக்ஷ்மணனை நோக்கி சொல்லத்தகாத கடூரமான வார்த்தைகளைச் சொல்ல, லக்ஷ்மணன் அதை பொறுக்க மாட்டாமல் சீதையை விட்டுவிட்டு தான் ராமபிரான் போன வழியே போனான். ராவணன் பிராட்டியை கவர்ந்து போதல். அப்பொழுது ராவணன் சந்நியாசி வேஷம் பூண்டு சீதை இருக்குமிடம் வந்து பிக்ஷை கேட்டு அவளுடைய வடிவைக் கண்டு மோகித்து தன் செல்வங்களையும் வீரங்களையும் விஜயங்களையும் விஸ்தாரமாகச் சொல்லி தன்னை கணவனாக கொள்ளுமாறு பிதற்ற, பிராட்டி அதை கேட்டு மிகுந்த கோபத்துடன் அவனை நோக்கி பல அவமானச் சொற்களை சொல்ல, பின்பு ராவணன் சந்நியாசி வேஷத்தை விட்டு தன்னுடைய பயங்கரமான நிஜரூபத்தை காட்டி இவளை பிடித்தெடுத்து தேரேற்றிக் கொண்டு போகையில் ஓர் மரத்தில் உட்கார்ந்திருந்த ஜடாயு என்கின்ற பக்ஷி இவ்வநீதி செய்கையைக் கண்டு ராவணனோடு வெகுநேரம் பெரும்போர் செய்து அவனுடைய தேரை முறித்து மானபங்கம் செய்ய, பின்பு ராவணன் அந்த ஜடாயுவை தன் கத்தியினால் உயிர் நிலையில் அடித்து தள்ளிவிட்டு செந்நாயின் கையில் அகப்பட்ட மான்பேடை போல அஞ்சி நடுங்கி கதறுகின்ற சீதையை தூக்கி கொண்டு தேரின் மேலேறி இலங்கைக்கு கொண்டு போய் தனது அசோக வனிகையில் வைத்து ராட்சசிகளை சுற்றும் பாதுகாக்க வைத்து, இவளை எவ்விதத்திலாவது வசப்படுத்துங்கள் என்று அவ்வரக்கிகட்கு கட்டளையிட்டு தான் அரண்மனை சேர்ந்தான்.